நான் உங்கள் ஆஷா மோகன்தாஸ். ஒரு வார்டில் பஸ் ஸ்டாப் கட்டணும்னாலே 10 தடவை கோரிக்கை எடுத்துட்டு கவுன்சிலர் வீட்டுக்கும் எம்எல்ஏ வீட்டுக்கும் நடையா நடக்கணும். ஆனா 2015ல 40 எம்பி இருக்கிற தமிழ்நாட்டுல ஒரு எம்பி வச்சிருந்த பாஜக எந்த பாகுபாடும் இல்லாம உலகம் தரம் வாய்ந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை தமிழ்நாட்டுக்கு அறிவிச்சாங்க. பெருந்துறை, தஞ்சாவூர் இது போன்ற பல ஊர்களை பரிசீலிக்கப்பட்டு கடைசியா மதுரைய அறிவிச்சாங்க. இதுல மிகப்பெரிய சவால் என்னன்னா, உலகம் தரம் வாய்ந்த எய்ம்ஸ் மருத்துவமனையை கட்டணும்னா அனுமதியும் நியமனமும், அதாவது பெர்மிஷன் அண்ட் நார்ம்ஸ் கண்டிப்பா தேவை. இதனாலதான் தாமதத்துக்கு மிகப்பெரிய காரணமா இருந்துச்சு. 2019ல அப்பா நரேந்திர மோடி அவர்கள் அடிக்கல் நாட்டி இத்திட்டத்திற்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். சுமார் 250 ஏக்கர் பரப்பளவில் 1977 கோடி செலவில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும்னு அறிவிச்சார். இதுக்கப்புறம் பிப்ரவரி 2020க்கு மேலதான் தமிழ்நாடு அரசு எய்ம்ஸுக்கு நிலத்தை ஒதுக்குனாங்க. இதுக்கு நடுவுல இந்தியால ஜனவரி 2020க்கு மேல கோவிட் பெருந்தொற்று ஏற்படுத்து. இதுல மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா? எய்ம்ஸ் அமைக்கப்படுவதற்கான இருந்த தொகையில் 82% ஜப்பான் நிறுவனமான ஜைகா கடனாக கொண்டிருக்கிற நிலையில் கொரோனா பெருந்தொற்று காரணமாக மிக தாமதமாக கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையை அறிந்த அப்பா மோடி அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையின் 2022 மருத்துவ படிப்பிற்காக 150 சீட்டுகளை ஒதுக்கி வைத்தார். இது மட்டும் இல்லைங்க, மருத்துவ படிப்பிற்கான பயிற்சி வகுப்புகள் ராமநாதபுரத்தில் உள்ள மருத்துவ கல்லூரியில ஆரம்பிச்சு வைத்துள்ளார். எல்லா சூழ்நிலையும் தெரிஞ்ச எதிர்கட்சிகள் எய்ம்ஸ் எய்ம்ஸ்னு மலிவான அரசியலை பண்றாங்க. ஒத்த செங்கலை தூக்கிட்டு போன கேடி இல்லைங்க, 1 கோடி செங்கலை குடுக்க போற எங்க அப்பா மோடிங்க. சுமார் 250 ஏக்கர் பரப்பளவில் 1977 கோடி செலவில் எய்ம்ஸ் மருத்துவமனை அமைக்கப்படும்னு அறிவிச்சார். இதுக்கப்புறம் பிப்ரவரி 2020க்கு மேலதான் தமிழ்நாடு அரசு எய்ம்ஸுக்கு நிலத்தை ஒதுக்குனாங்க. இதுக்கு நடுவுல இந்தியால ஜனவரி 2020க்கு மேல கோவிட் பெருந்தொற்று ஏற்படுத்து. இதுல மிகப்பெரிய சிக்கல் என்ன தெரியுமா?
எய்ம்ஸ் அமைக்கப்படுவதற்கான இருந்த தொகையில் 82% ஜப்பான் நிறுவனமான ஜெய்கா கடனாக கொண்டிருக்கிற நிலையில் கொரோனா பெருந்தொற்று காரணமாக மிக தாமதமாக கொண்டிருந்தது. இந்த சூழ்நிலையை அறிந்து அப்பா மோடி அவர்கள் எய்ம்ஸ் மருத்துவமனையின் 2022 மருத்துவ படிப்பிற்காக 150 சீட்டுகளை ஒதுக்கி வைத்தார். இது மட்டும் இல்லைங்க, மருத்துவ படிப்பிற்கான பயிற்சி வகுப்புகள் ராமநாதபுரத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரியில ஆரம்பிச்சு வைத்துள்ளார்.